அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
வரப்போகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல சைக்கிள் சின்னத்திலே தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றது. இந்த தேர்தல் மற்றைய தேர்தல்களுக்கும் விட சற்று வித்தியாசமாக பார்க்க வேண்டி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சிங்கள மக்கள் துணிஞ்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மாற்றம் வெற்றி பெறுமோ இல்லையோன்றதை இருந்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷங்களாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பிரதான ரெண்டு தரப்புகள் பேர்கள் சிலவழிலே மாற்றப்பட்டிருக்கலாம். இந்த எழுபத்தஞ்சு வருஷத்திலே நடைபெற்ற ஆட்சி என்னுடைய தோல்வியை விளங்கி கொண்டு, அதுவும் விசேஷமாக வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக பொருளாதார ரீதியாக இலங்கை வங்குரோத்து நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்த சூழலிலே இந்த ஆட்சி கவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தென்னிலங்கை மக்கள் துணிஞ்சு முற்றிலும் வித்தியாசமான வகையிலே தங்களுடைய வாக்குகளை வழங்கி இன்றைக்கு ஜேவிபியினுடைய கூட்டு முன்னணி ஆட்சிக்கு ஏறி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே கணிசமாக அந்த மாற்றம் தொடரும், பாராளுமன்றத்திலேயும் வந்து தொடரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு பொதுவாக இருக்கின்ற நிலையிலே வடகிழக்கிலேயும் வந்து இந்த தேர்தலை முகம் கொடுக்கறதுக்குரிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்புன்ற ஒரு கருத்துக்காக, ஒரே ஒரு காரணத்துக்காக, அதுவும் தமிழரசு கட்சி என்ற ஒரு பாரம்பரிய கட்சி என்ற பேரிலே தந்தை செல்வா அவர்களுடைய கட்சி என்ற ஒரு நினைப்பிலே இந்த கூட்டமைப்புக்கும் தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கும் வந்து எங்களோட மக்கள் வாக்களித்து வந்தவை. ஆனால் இன்றைக்கு போர் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலாக அந்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம், கூட்டமைப்பாக இருக்கலாம், இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்பாக இருக்கலாம், தந்தை செல்வநாயகத்துடைய தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அந்த ரெண்டு தரப்பும் வந்து இன்றைக்கு முற்றிலும் அந்த ஆரம்ப கொள்கைகளை கைவிட்டு அதுக்கு நேர்மாறான ஒரு பாதையிலே போகிறதுன்றது இன்றைக்கு நிரூபணம். கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக நல்லிணக்கம் என்ற பேரில் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்றதுக்குரிய பாதையிலே இறங்கி இன்றைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு எதுவுமே காட்ட முடியாத ஒரு நிலையில் மாறாக வந்து இந்த நல்லிணக்கம் என்ற பாதைக்குள்ளே இறங்கினதுக்கு பிறகு வந்து தமிழர் தாயகம் பறிபோற அளவுக்கு நிலைமையில் மோசமடைஞ்சிருக்கின்ற இந்த சூழலிலே தொடர்ந்தும் ஒரு தேர்தலுக்காக தமிழ் தேசியம் பேசி வருகின்ற பொழுது இந்த நபர்களை, இந்த தரப்புகளை வந்து நம்முடைய மக்கள் திரும்பவும் நம்பி ஏமாற போயினமான்றது தான் கேள்வி. தொடர்ந்தும் இந்த பாதையில் தோல்வி அடைந்த பாதையில் போக முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு வந்து ஒரே ஒரு தெரிவு தான் இருக்குது, அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, சைக்கிள் சின்னம் மட்டும்தான் இருக்கின்றது. தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அந்த மக்கள் துணிஞ்சு, அதுவும் ஒரு பங்குரோத்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே துணிஞ்சு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாமாக இருந்தால், ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனம் தொடர்ந்தும் அந்த இன அழிப்பு கட்டமைப்பு சார்ந்த கோணத்தில் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே அவர்களுடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இதுவரைக்கும் வந்து ஆணையை வழங்கின தரப்புகள் இந்த இனத்தை விற்று தங்களுடைய சுயநலனுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து இந்த இனத்துடைய உரிமை பாதையை சரியான வகையில் வந்து கையாளுறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் கொடுக்க போகிறார்களான்றது தான் அந்த கேள்வி.